ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் பச்சை மிளகா கறி. மட்டனில் பச்சை மிளகா கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பச்சை மிளகா கறிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துருவோம் வாங்க. அரை கிலோ மட்டன், இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், பத்து பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். தாளிப்புக்கு தேவையான பொருள் கடுகு உளுந்து அரை ஸ்பூன், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. லாஸ்ட்டில் போட்டு இறக்க மல்லி இலை கொஞ்சம். இது வெந்ததுக்கப்புறம் இதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு ஒரே ஒரு தேங்காய் சில், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வேறு எந்த மசாலும் சேர்க்கலை, வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துதே செய்யணும், அப்போதே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மட்டன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா தண்ணி விடுற வரையும் வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், ஜிகே மசாலாவோட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி விடும். அப்படியே இதுலேயே மட்டனே கொஞ்சம் நல்லா தண்ணி விடும். இப்போ மட்டனில் உள்ள தண்ணி நல்லாவே விட்டுருக்குது. இந்த டைமில் கறி மூழ்கிற வரையும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ உங்கள் ஊர் மட்டன் எவ்வளோ சீக்கிரம் வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கலாம். இப்போ நமக்கு விசில் போயிடுச்சு. இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கறி நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க தேங்காயை ஊற்றிடலாம். தேங்காயோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் ஊற்றி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு நம்மளுக்கு. இந்த டைமில் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல கிரேவி பதம் வந்துருச்சு. தக்காளி சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு பச்சை மிளகாய் கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜிகே மசாலாலேருந்து இப்போ வந்து பத்து விதமான மசாலா பொருட்கள் வந்து நம்ம தயார் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா GK Masalas Samayal யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.